Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தொடர்வண்டி இருக்கை முன்பதிவு படிவம் பூர்த்தி செய்தது சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக தமிழ் இரண்டாம் தாளில் அவர்களை பொதுத் தேர்வுக்கு தயார் செய்யும் வகையில் மாடல் கொஷின் பேப்பர் வந்து நம்ம 3 டைப்பில் ஏற்றிருக்கோம். அந்த வீடியோ வேணுங்கிறவங்க நம்ம தமிழ் தகவல் சேனலில் பிளேலிஸ்ட் போய் பார்த்தீங்க அப்படின்னா 10th SSLC அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் போயிட்டு அந்தந்த தேவையான மாடல் கொஷின் பேப்பரை நீங்கள் பார்த்து பயனடைந்து கொள்ளலாம். அதே போல் ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் போன்ற வர இருக்கிற தேர்வுகளுக்கான மாடல் கொஷின் பேப்பர் எல்லாமே அதில் இருக்குது. இங்கிலீஷ் மற்றும் தமிழ் மீடியம் ரெண்டுலேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஏற்கனவே வந்துட்டு நம்ம அந்த தமிழ்தாள் 2ல் 38ஆம் கேள்வியில் படிவம் பூர்த்தி சம்பந்தமாக 2 வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து சேமிப்பு கணக்கிலிருந்து பணத்தை எடுக்கும் படிவம் ஒன்று, இன்னொன்று சேமிப்பு கணக்கில் பணம் செலுத்தும் படிவம். இப்போ மூணாவது நம்ம பார்க்க போகிறது தொடர் வண்டி இருக்கை முன்பதிவு படிவம். இது வந்து 38வது கேள்வியில் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2016 கேட்ட கேள்வி. கந்தனும் கமலமும் ஏழை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதியர். இவர்களின் வயது முறையே 42, 47. இவர்கள் 2/6/2016 அன்று இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதி கொண்ட பெட்டியில் சென்னை எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரம் செல்ல விரும்புகின்றனர். இவர்களுக்கு தொடர்வண்டி இருக்கை முன்பதிவு படிவத்தை நிரப்பி உதவி புரியுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக ஃபஸ்ட்டு பாருங்க. கந்தனும் கமலமும் கொடுத்துருக்காங்க. அப்போ இவர் பேர் கந்தன், ரெண்டாவது இருக்கவங்க பேர் கமலம். அவங்க வந்து ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டாவது அவங்களோட வயது பாருங்க. கந்தனோட வயது 42, கமலத்தினுடைய வயது 47. அதனால் இதில் கொடுத்துருக்கப்படி தான் போடணும். பொதுவாக ஆணுக்கு வந்துட்டு வயது அதிகமாக இருக்குன்னு சொல்லி இங்கே மாற்றி போட்டுறாதீங்க. இதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் அவங்க பயணம் செய்யக்கூடிய தேதி இதை நோட் பண்ணிக்கோங்க. பயணம் செய்யக்கூடிய வகுப்பு இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதி கொண்ட பெட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் சென்னை எழும்பூரிலிருந்து ராமேஸ்வரம் செல்ல விரும்புகின்றன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ட்ரெயின் பேரையோ நம்பரையோ மென்ஷன் பண்ணல. அதனால் நம்ம ட்ரெயின் பேரை நம்ம தோன்ற ட்ரெயின் பேரை நம்ம எழுதிக்கலாம். முதல்ல வந்துட்டு இந்த முன்பதிவு படிவம், தொடர் வண்டி இருக்கைக்கான முன்பதிவு படிவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். உங்கள் இந்த முன்பதிவு படிவம் சம்மந்தமாக கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான படிவம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து முன்பதிவு ரத்து செய்யும் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதே போல் நீங்கள் மருத்துவராக இருந்தால் தயவுசெய்து பெட்டியில் டிக் செய்யவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் அவசரத்திற்கு உதவ விரும்பினால், நீங்கள் வந்து ட்ரெயினில் போயிட்டு இருக்கீங்க, இதில் வந்து டிக் பண்ணீங்க அப்படின்னா ட்ரெயினில் வந்துட்டு ஒரு மருத்துவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ட்ரெயினில் வந்துட்டு அவசர சூழ்நிலை எதுவும் மருத்துவ உதவி தேவைப்பட்டால் உங்களை அணுகுவதற்கு அது வசதியாக இருக்க காரணத்தினால இதை கேட்டிருக்காங்க. அதே போல் மூத்த குடிமகன் சலுகை தேவைப்பட்டால், மூத்த குடிமகன்னா 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க. இந்த கேள்வியை வந்துட்டு நம்ம 60 வயது கொடுக்கல.
அதனால் இதை நீங்கள் டிக் செய்ய தேவையில்லை. ரெண்டாவது வந்துட்டு உங்கள் பயணம் உயர் வகுப்புக்கு மேம்படுத்தப்படலாமா? அதாவது சப்போஸ் ஒரு டிக்கெட் இல்லை அப்படின்னா அந்த நீங்கள் கேட்டிருக்க கிளாஸ்லேருந்து மேலே அதுக்கு மேலே இருக்க கிளாஸுக்கு வந்துட்டு மாற்றப்படலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதோட வண்டியின் பெயர், பயண தேதி, வகுப்பு, படுக்கை உட்காரும் எண்ணிக்கை, புறப்படும் இடம், சேருமிடம், ஏறுமிடம். அதே போல் இங்கே பயணம் செய்யக்கூடியவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும். இங்கே இது வந்து 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்தால் இதுதான் இங்கே ஃபில் பண்ணணும். அதே போல் திரும்புவதற்கான படிவம் இது வேணும் அப்படின்னா இதை ஃபில் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு படிவம் இருக்கும். அடுத்து வந்து நம்ம கேட்கப்பட்ட கேள்விக்கு எப்படி படிவத்தை பூர்த்தி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து முன்பதிவு அப்படிங்கிறத நம்ம டிக் பண்ணியிருக்கோம். நீங்கள் மருத்துவராக இருந்தால் வந்து ஏழை குடும்பத்தை சேர்ந்த தம்பதின்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம டேஷ் போட்டோம். அதே போல் இவங்களுக்கு மூத்த குடிமகன் கிடையாது, குடிமக்கள் கிடையாது. காரணம் 60 வயதுக்கு மேலே அவங்க இல்லை, அதனால் இல்லை அப்படின்னு போட்டோம். இவங்க வந்து ஏழை விவசாய குடும்பத்தை சேர்ந்ததுனால இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். வண்டியின் பெயர், அவங்க வந்து ராமேஸ்வரம் செல்ல இருக்கிறதுனால வந்துட்டு நம்ம ராமேஸ்வரம் விரைவு வண்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். நம்பர் நம்பராக போட்டுக்கலாம், இதில் எந்த தவறும் கிடையாது. நம்ம கொஸ்டின் பேப்பரில் எதுவுமே கொடுக்கல, அதனால் வண்டி வந்து ராமேஸ்வரம் விரைவு வண்டி மற்றும் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டில் ஏதாவது ஒன்று ஃபில்அப் பண்ணால் கூட போதுமானது. உங்கள் கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருக்காங்கன்னா அதை பார்த்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கங்க. அதே போல் பயணம் செய்யும் தேதி கொடுத்துருக்காங்க, அந்த தேதி இங்கே ஃபில் பண்ணிக்கங்க. வகுப்பு 2ஆம் வகுப்புன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே போல் படுக்கை வசதின்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் படுக்கை மொத்த எண்ணிக்கை வந்து 2 பேர் போகிறனால 2 ஃபில் பண்ணியிருக்கேன். புறப்படும் இடம் சென்னை எழும்பூர்னு அவங்க கொடுத்துருந்தாங்க. அதே போல் சேரும் இடம் ராமேஸ்வரன் போட்டிருந்தாங்க. ஏறும் இடம் வந்து சென்னை எழும்பூர்னு நீங்கள் போட்டுக்கங்க. அதே போல் கந்தன் ஆண் வயது 42, கமலம் பெண் வயது 47. ஏன்னா வயது முறையே 42 47ன்னு கொடுத்துருந்தாங்க. பாருங்க, வயது முறையே 42 47. அப்போ கந்தனுக்கு வயது 42ம் கமலத்திற்கு வயது 47மாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். மாற்றி எழுதிடாதீங்க, மாற்றி எழுதுறீங்க அதுக்கு உங்களுக்கு மார்க் லெஸ் பண்ணிடுவாங்க. அவங்க வந்துட்டு போகிறதுக்கு மட்டும்தான் புக் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதனால் நம்ம திருப்பி ரிட்டனுக்கு புக் பண்ண தேவையில்லை. அதனால் விண்ணப்பதாரன் பெயர் கந்தன் நம்ம போட்டுக்கலாம். ஒரு விலாசம் சென்னை சேர்ந்த ஏதாவது ஒரு விலாசத்தை நம்ம ஃபில் பண்ணியிருக்கிறோம். அதே போல் தொலைபேசி எண் ஏதாவது ஒரு 10 இலக்க எண்ணெய் இங்கே ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல கந்தன் ஃபில் பண்ணுற மாதிரி போட்டிருக்கனால கந்தனோட கையெழுத்தை போட்டுருவோம். வழக்கமாக இது 2016 கேட்ட கேள்வி. இப்போ வந்துட்டு உங்களுக்கு கேள்வி கடினமாக கேட்க தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதே போல் இன்னொரு ஒரு படிவத்தை நம்ம ஃபில் பண்ணி போட்டிருக்கோம். அந்த எக்ஸாம்பிளையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் கொஞ்சம் விளக்கமாக புரியும். அதே போல் முன்பதிவு டிக் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல இல்லை. இப்போ உங்களுக்கு கேள்வித்தாளில் வந்துட்டு மருத்துவர் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கட்டாயமாக இதை நீங்கள் டிக் செய்யணும்.
ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கேட்கறதுக்காக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மூத்த குடிமக்கள் 60 வயதுக்கு மேலே, 65 வயது அப்படின்னு சொல்லி 60 வயதுக்கு மேலே இருந்தாலே இங்கே வந்துட்டு ஆம்னு சொல்லி போட்டுக்குங்க. அதே போல் இங்கே தேவை இல்லை ஆம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்து இருக்குது. ஏழை அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா இல்லைன்னு போட்டுருங்க. மருத்துவர் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா ஆம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பாண்டியன் விரைவு வண்டின்னு சொல்லி போட்டிருக்கேன். உங்களோட கொஷின் பேப்பரில் பாண்டியன் விரைவு வண்டின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஃபில் பண்ணுங்கள். இல்லை ட்ரெயின் நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஃபில் பண்ணிடுங்க. இங்கே ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதினாலும் போதுமானது. அதே போல் பயண தேதி உங்கள் கொஷின் பேப்பரில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பயண தேதியை இங்கே போட்டுக்குங்க. அதே போல் வகுப்பு 2ஆம் வகுப்பு, உட்காரும் எண்ணிக்கை மொத்தம் 3 பேர் உட்கார்றதுக்கு மாதிரி நான் போட்டிருக்கேன், இதை ஃபில் பண்ணியிருக்கேன். புறப்போட இடம் மதுரை, சேருமிடம் சென்னை, ஏறுமிடம் மதுரை ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அதே போல் இங்கே 3ன்னு போட்டிருக்கனால நம்ம இங்கே 3 இதை ஃபில்லப் பண்ணியிருக்கோம். கி ராஜா ஆண் வயது 40, ரா திவ்யா பெண் வயது 36, ரா குமரன் ஆண் வயது 8. இப்போ ஒரு வேளை வந்துட்டு குழந்தை இருக்கிறது, 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தை இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு இந்த எண்ணிக்கையில நீங்கள் சேர்த்துடக்கூடாது. குழந்தையோட சேர்த்து 4 பேர் போனாலுமே இங்கே 3 அப்படிதான் போடணும். குழந்தைகளுக்கு டிக்கெட் வந்துட்டு கிடையாது. அதாவது 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு டிக்கெட் கிடையாது. 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளோட பேரை இங்கே எழுதி ஆண் பாலா பெண் பாலா வயது என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும் இங்கே நீங்கள். இதில் வந்துட்டு என்னென்ன பேர் பயணம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத உங்களோட கொஷின் பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கிங்க. ஒருவேளை கொடுக்கவில்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 3 பேர் வரை நீங்கள் போட்டு இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிக்கலாம். அதே போல் திரும்பவும் பயண விவரத்தையும் ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இதுக்கு வந்துட்டு ஒரு நம்பர் போட்டுங்க. அதே போல் நெல்லை விரைவு வண்டி நானாக போட்டிருக்கேன். பயண தேதி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பக்கூடிய தேதி 14/3 போட்டிருக்கனால அதுக்கு அடுத்த தேதி 16ஆம் தேதின்னு சொல்லி ஒரு 2 நாள் கழிச்சு நான் போட்டிருக்கேன். அதே போல் வகுப்பு 2ஆம் வகுப்பு, புறப்பு இடம் பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர். ஏன்னா நம்ம போய் சேர்ற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை அப்படிங்கிறதுனால திரும்பி வரும்போது நம்ம சென்னை எழும்பூர்லேருந்து மதுரை ஜங்ஷன் வரையும் போட்டிருக்கோம். அதே போல் விண்ணப்பத்தாரின் பெயர் கி ராஜா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். உங்கள் கொஷின் பேப்பரில் வந்துட்டு தேர்வரை நினைத்து கொள்ளுங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பேரை போட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள் பேரை தயவு செய்து இங்கே எழுதிடாதீங்க. அதே போல் இங்கே ஃபில் பண்ணக்கூடிய இடத்துல உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரையோ பேரையோ உங்களோட கையெழுத்தையோ தயவு செய்து போட்டுறாதீங்க. ஒரு பேர் கொடுத்துருப்பாங்க, அந்த பேருடையவரை உங்களாக நினைத்து கொண்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதே போல் இங்கே விலாசத்தை ஃபில் பண்ணிட்டு தொலைபேசி எண் ஏதாவது ஒரு 10 இலக்க எண்ணை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. இங்கே வந்து கையொப்பம் போடுற இடத்துல யார் பேரை இங்கே போட்டிருக்கோம், கி ராஜான்னு போட்டிருக்கனால கி ராஜா அப்படிங்கிறது போட்டுருங்க. உங்களோட கொஷின் பேப்பரில் என்ன பேர் கொடுத்துருக்காங்களோ அவங்க பேரை வந்து இங்கே நீங்கள் கையெழுத்து போடணும். ஏன்னா இது ஒவ்வொரு இதுக்குமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. அந்த கையெழுத்து போடுறதுக்கு மட்டுமே வந்துட்டு உங்களுக்கு அரை மார்க் வந்துட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி தேதி போடுறதுக்கு வந்துட்டு அரை மார்க்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃபில்லப் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இதுக்கும் தகவல்களுக்கும் வந்துட்டு உங்களுக்கு மார்க் வந்துட்டு இதில் கொடுக்கப்படும்.
இந்த வீடியோ குறித்து எது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் 10th போயக்கூடிய மாணவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது வந்துட்டு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த வீடியோக்களுக்கு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.